ஹாய் குட்டீஸ், அத்தை அடுத்த கதையோட உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம் என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறிவியல் வெளியோட அண்டா பணமும் பணியார மழையும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்லடா தலைப்பே. இந்த கதையை தான் நாம் பார்க்க போகிறோம். சரி, கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சேலஞ்ச், ஒரு விடுகதை சொல்கிறேன். அதை யோசித்துக்கிட்டே இந்த கதையை பாருங்கள், சரியா? நான் ஒரு மலைக்கு போய் 2 மாடை பிடிச்சிட்டு வந்தேன். ஒன்று தண்ணிக்கு இழுக்குது, இன்னொன்று வேலிக்கு இழுக்குது. அது என்னது அப்படின்னு சொல்லி கொஷினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சி வைங்க, சரியா? கதைக்குள்ளே போகலாமா குட்டீஸ்? வாங்க. ஒரு ஊரில் அம்மா மகனும் இருந்தாங்க. அம்மா நல்ல புத்திசாலி, மகன் கொஞ்சம் அசடு. அவங்க கிட்ட நிறைய மாடுகள் இருந்துச்சு. அதில் ஒரு நொண்டி மாடு இருந்துச்சு. அம்மா தினமும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நொண்டி மாடை விற்கணும்டா, இந்த நொண்டி மாடை விற்கணும்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்படித்தான் ஒரு நாள் மகன் மாடை முழுவதையும் பற்றிக்கிட்டு காட்டு பக்கமாக போனான். அங்கே நொண்டி மாடை பக்கத்தில் மேய விட்டுட்டு உட்காந்துருந்தான். அங்கே மரத்து மேலே ஒரு ஓனா இருந்துச்சு. அப்போ இந்த மகனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. எங்க கிட்ட மாடு இருக்கு, நீ வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டான். ஓனா வேகமாக தலையாட்டுச்சு. உடனே மறுபடி அதோட விலை என்ன தெரியுமா, 100 ரூபா அப்படின்னு உடனே மறுபடியும் அந்த ஓனா தலையசைச்சிச்சு. சரி, 100 ரூபாய்க்கு ஓனா மாட்டை வாங்கிக்கிறது போல அப்படின்னு சொல்லிட்டு இவன், நீ மாட்டை பார்த்துக்கோ, நல்லா இருக்கா அப்படின்னு சொன்னா அதுவும் தலையை வேகமாக ஆட்டுச்சு. சரி சரி, நான் போய் சாப்பிட்டுட்டு வாரேன், நீ 100 ரூபாய் பணத்தை எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போயிட்டான். திரும்பி வந்து மாட்டை மரத்தில் கட்டி போட்டுட்டு 100 ரூபாய் கொடு அப்படின்னு கேட்டான். ஓனா மறுபடியும் தலையை சுத்துச்சு. 100 ரூபாய் கொடு அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்குறான். திரும்ப திரும்ப ஓனா தலையை சுத்துக்கிட்டே இருந்துச்சு. இவனுக்கு கோவம் வந்துச்சு பாரு. கல்லை எடுத்து ஓனா மேலே விசிறி எரிஞ்சான். ஓனா குடு குடு குடுன்னு ஓடிச்சு. இவன் விடாமல் துரத்திக்கிட்டே போனான். ஒரு பொந்துக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிடுச்சு. இவன் அந்த பொந்துக்குள்ளே கையை விட்டு எடுத்து பார்த்தா பணம். ஓ, பணம் இங்கே வச்சிருக்கேன்னு காட்டினியா? சரி சரி, நான் 100 ரூபாய் மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அண்டால உள்ள பணத்தை எல்லாத்தையும் பிரட்டி 100 ரூபாயை மட்டும் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டான். அம்மா நொண்டி மாடை எங்கப்பான்னு கேட்டாங்க. அம்மா நொண்டி மாடை நான் வித்துட்டேம்மா, 100 ரூபாய்க்கு வித்தேன் அப்படின்னு சொன்னான். யார்கிட்ட வித்த? ஓனா கிட்ட வித்தேன். அம்மாவுக்கு புரியவே இல்லை. சரி என் கூட வான்னு சொல்லி அம்மா கூட்டிட்டு போனாங்க. அவன் அந்த காட்டுக்கு அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போனான். அந்த பொந்துக்குள்ள அம்மா கையை விட்டு பார்க்குறாங்க, அண்டா நிறைய பணம். அம்மா வேகமாக எடுத்துட்டு வந்து வீட்டில் அண்டா பணத்தை வச்சுட்டு நைட்டோட நைட்டா பணியாரம் நிறைய சுடுறாங்க. சுட்டுட்டு எல்லாத்தையும் வாசல்ல எரிஞ்சிடுறாங்க. எரிஞ்சிட்டு தன் மகனை எழுப்புறாங்க. தம்பி எந்திரிப்பா, வெளியில பணியாரம் மழை பெஞ்சிருக்கு, எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் எடுத்துட்டாங்க, நீ மட்டும் நம்ம வீட்டு முன்னாடி உள்ளதை எடுக்கலை, போய் எடுத்து சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவனும் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டான். மறுநாள் மாடு மேய்க்க போகும்போது அங்கே அவனுடைய நண்பன்ட்ட இந்த மாதிரி பணம் எடுத்தோன்னு சொல்லிட்டான். அந்த நண்பன் ஊர் முழுவதும் பரவி அந்த விஷயம் ராஜாவுக்கு பரவிருச்சு. உடனே மகாராஜா கூப்பிட்டு அனுப்புறாரு. அம்மாவும் பிள்ளையும் வராங்க. அம்மா கிட்ட மகாராஜா கேட்குறாரு, உனக்கு எப்படி அவ்வளோ பணம் வந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, ஐயா பணமே நாங்கள் எடுக்கலையா, எங்கேயும் பணத்தை நாங்கள் பார்க்கலையா அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அவன்கிட்ட ராஜா கேட்குறாரு, நீ பணத்தை பார்த்தியா, எடுத்தியா அம்மாவும் பிள்ளையும் அப்படின்னு கேட்குறாரு. உன்னை மகன், ஆமாம் மகாராஜா நாங்கள் எடுத்தோம் அப்படின்னு சொன்னான். உடனே உன் மகன் பணத்தை எடுத்தான்னு சொல்கிறான், நீ எடுக்கலைன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு மகாராஜா திருப்பி மகன்கிட்ட என்ன கிழமையில எடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவன் சொல்கிறான், இந்த எனக்கு எனக்கு கிழமையெல்லாம் தெரியாதுயா, ஆனால் அன்னைக்கு பணியாரம் மழை பெஞ்சதில்ல, அன்னைக்கு தான் நாங்கள் அண்டா நிறைய பணத்தை எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னோடனே ராஜா சொன்னார், அம்மா இவன் என்ன பேசுகிறான், பணியார மலையா அப்படின்னு கேட்குறாரு. அதான் அம்மா சொன்னாங்க, ஐயா அவன் பேசுகிறதே புரியாதியா, அவன் அப்படித்தாயா, அவன் தெரியாமல் சொல்கிறாயா அப்படின்னு சொன்ன உடனே மகாராஜா இவங்க பணத்தையும் எடுக்கலை ஒன்றும் எடுக்கலை, வீட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டாரு. உடனே அம்மாவும் மகனும் வீட்டுக்கு வந்தாங்க. அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, தான் மகன் எப்போ இருந்தாலும் சொல்லிடுவான்றதுக்காகத்தான் பணியாரத்தை சுட்டு அவங்க முற்றத்துல எல்லாம் தூவிருக்கிறாங்க. என்ன குட்டீஸ், கதை பிடிச்சிருந்துச்சா? சரி, எப்பயும் அத்தை என்ன சொல்லுவேன் பார்த்து முடிக்கும்போது, சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய் குட்டீஸ். என்னது விடுகதைக்கு பதில் சொல்லலையா? சரி சரி, அதுக்கு பதில் வேற ஒன்றும் இல்லை. தண்ணிக்கு இழுத்தது தவளை, வேலிக்கு இழுத்தது போனா. ஓகேவா? பாய் குட்டீஸ்.